keerimalai, அதாவது நகுலேஸ்வரம் ஆலயத்தான் வந்திருக்கிறோம்.
ஊசி போட்டால் எல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. ஐயா, ஊசிக்கு போட்டதால தான் இப்ப பிரச்சனையாவே இருக்குது.
வணக்க நண்பர்களே, நான் இப்போ நிற்கிற இடம் வந்து இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டம் keerimalai, அதாவது நகுலேஸ்வரம் ஆலயத்தான் வந்திருக்கிறோம். இப்போ வாகன பார்க்கிங்கெல்லாம் பண்ணிக்கிறோம். நாங்கள் ஆலய வளாகத்துக்குள்ளே போகல. இன்றைக்கு sivarathri விரதம் வந்து இங்கே சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுது. அதை வந்து காணொலியாக பதிவு செய்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ஆலய வளாகத்துக்குள்ளே வந்துட்டோம். இன்னும் கோயிலுக்குள்ளே போகல. ஆலய வீதியால் போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 10 மணி. 12 மணிக்கு ஒரு விசேட பூசை ஒன்று நடைபெறும். அதில் கலந்து கொள்வதற்காக நிறைய பக்தர்கள் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வருகை தர இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் இந்த பக்தர்களுடைய வருகை காரணமாக இந்த நிறைய பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போலீஸ் உத்தியோகத்தர்கள் அதிகளவாக வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களுக்கான பாதுகாப்புகள், குடிநீர் வசதிகள், தங்குமிடத்திற்கான மடங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 12 மணி வரை இவர்கள் தரிசித்து நின்று இறைவனை வழிபாடு செய்வதற்காக பிரத்யேகமாக கலை கலாச்சார நிகழ்வுகள் எல்லாம் மேடையில் பிரத்யேகமாக ஆலய நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையில் அதில் நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தற்பொழுது நாங்கள் இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லி அழைக்கப்படுகிற மூன்றும் ஒருங்கே அமையப்பட்ட சிவ தேவாலயம் இது. நகுலேஸ்வரம் இந்த ஆலயத்தை வந்து சாதாரணமாக யாராலும் கடந்து விட முடியாது. அப்படி நிறைய அற்புதங்கள் கொண்ட ஒரு சிவ தேவாலயம். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற 1008 சிவ தேவாலயம், அதில் இந்த நகுலேஸ்வர கோயிலும் ஒன்றாக இருக்கிறது. இலங்கையில் தேவார பாடல் பற்றிய ஈச்சரங்கள் இருக்குது தானே, அதில் வந்து நகுலேச்சரமும் இந்த ஆலயமும் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது. நிறைய மக்கள் இந்த ஆலயத்தில் வருகை தந்து தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பிதர்களுக்கான வழிபாடுகளும் இங்கே தான் இந்த ஆலயத்தில் தான் நடைபெறும். அதாவது keerimalai அங்கால keerimalai கடற்கரை இருக்கிறது. இறந்தவர்களுக்கான கிரியைகள் இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாமே தங்களுடைய நேர்த்திக்கடன்களாக இருக்கட்டும், தங்களுடைய தேவைகளை நினைத்து நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செல்வது வழமை. அப்படியான ஒரு நகுலேஸ்வரம் ஆலயத்தில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
உண்மையில் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு எப்போன்னு சொன்னால் கிறிஸ்துவுக்கு முன் 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பதாக இந்த ஆலயத்தினுடைய இடிபாடுகள் கட்டடங்கள் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதன் பிறகு போர்த்துகீசியருடைய வருகை, அவர்களுடைய ஆக்கிரமிப்பு காரணமாக ஆலயங்கள் வந்து இடிக்கப்படுது. இப்போ நல்லூர் ஆலயம் எல்லாம் அவ்வாறு இடிக்கப்பட்டிருந்தது, பிறகு கட்டப்பட்டது. அது மாதிரி தான் இந்த ஆலயமும் நிறைய ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டு தற்பொழுது ஒரு சிறந்த ஒரு முழுமைத்துவம் நிறைந்த ஒரு ஆலயமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பான சேவையை வழங்கி கொண்டு வருகிறார்கள், உதவிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்துக்கு ஒரு மிகப்பெரிய மணி ஒன்று வெகு விரைவில் கொண்டு வர போவதாக கூட நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய அந்த சிவபெருமானுடைய அருளை இன்றைய தினம் பெற்றுக்கொள்வதற்காக நிறைய அடியார்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது பெரிய ராஜகோபுரம். இதனூடாக தான் உள்ளுக்கு செல்லக்கூடிய மாதிரியான ஒரு நிலப்பாடு இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல விடயம் என்னென்னு சொன்னால், அந்த ஆலய வளாகத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து ஆலயத்துக்கு வெளியில் நிற்கிறோம், கோபுரத்துக்கு வெளியில் நிற்கிறோம். உள்ளுக்கு போய் நாங்கள் வழிபட வேண்டும் என்று சொன்னால் எல்லா ஆலயத்திலும் இருப்பது போல ஒரு வழமை தான். மேலாடைகளோடு, ஆண்கள் மேலாடைகளோடு உள்ளே செல்ல முடியாது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் உள்ளே வந்து ஃபோட்டோவோ காணொலிகளோ நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அதன் காரணமாக நான் ஆலய வளாகத்துக்குள்ளே வீடியோ எடுக்கிறத வந்து நான் தவிர்த்திருக்கிறேன். அப்போ ஆலயத்துக்கு வெளியில் தான் நான் இப்பொழுது காணொலிகளை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரை இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு பஞ்சமே இல்லை. காலங்காலமாக ஆக்கிரமிப்புகள் நடைபெற்று கொண்டு தான் வருகிறது தற்பொழுதும் கூட. இந்த ஆலய வரலாற்றில் நாங்கள் இந்த ஆலயம் 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அந்நியருடைய வருகை, போர்த்துகேயர் வெறியினம் 1621ஆம் ஆண்டு அவர்கள் வரும்போது ஆலயம் வந்து சிறப்பாக செழிப்பாக இருந்தது. அதாவது 3 பிரகாரங்களுடனும் 5 கோபுரங்களுடனும் இந்த ஆலயம் வந்து சிறப்பாக அந்த ஆறுகால பூசை என்று சொல்கிறோம், அதெல்லாம் சிறப்பாக நடைபெற்று மக்களுடைய மனங்களில் வந்து ஒரு ஆன்மீகத்தை வெளிப்படுத்தும் முகமாக இந்த ஆலயம் வந்து வளர்ந்து கொண்டு தான் வந்திருந்தது. இந்த போர்த்துகேயர் வந்த பிறகு அவர்கள் என்ன செய்திட்டோம்னு சொன்னால், இலங்கையில் இருக்கிற அநேகமான இந்து ஆலயங்கள் எல்லாம் வந்து இடிக்க தொடங்கிட்டினோம். அது மட்டும் இல்லாமல் விக்கிரகங்கள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டு மக்களையும் மதம் மாற்றி தங்களுடைய மதத்துக்கு மாற்றி கொண்டிருந்தார்கள். இவ்வாறான ஒரு சூழலில் இந்த நகுலேஸ்வர பகுதியில் இருந்த, அதாவது இந்த keerimalai வளாகத்தில் இருந்த முக்கியமான பொருட்கள், முக்கியமான விக்கிரகங்கள் எல்லாத்தையும் ஒரு ஐயரால் ஒரு கிணற்றுக்குள்ளே மூடிட்டு அப்படி அவர் போனதால தான் பின்னர் காலத்தில், அதாவது போர்த்துகேயருடைய அந்த அவர்கள் வந்து ஆலய வளாகத்தில் முடித்தளித்து விட்டு போன பிறகு அந்த கிணற்றுக்குள்ளிருந்து அந்த விக்கிரகங்கள் எடுக்கப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று வரை வழிபாடு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் இப்போ 1871ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆலயத்தை வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் அது வந்து முக்கியமாக ஆறுமுக நாவலர் அவருடைய காலத்தில் வந்து ஒரு எழுச்சி என்று கூட சொல்லலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது keerimalai நகுலேஸ்வரம் ஆலயத்தினுடைய ஆரம்பகால கட்டுமானத்தினுடைய எஞ்சியிருக்கிற பகுதி. தற்பொழுது அது வந்து பாதுகாப்பு நிமித்தம் கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆரம்ப காலத்தினுடைய சிற்பங்களை பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. இதுவும் அந்த keerimalai பகுதி தான். அதாவது தங்கும் மடம்னு சொல்லிவினோம், சிவபூமி மடம். இங்கே வந்து நாங்கள் தங்கி நிற்கலாம். நிறைய பொதுமக்கள் இன்றைய தினம் தங்களுடைய இறை வழிபாட்டு நிமித்தம் இந்த வளாகத்தில் தங்கி நிற்கிறார்கள். 12 மணி ஆகும்போது அந்த பூசை இருக்குன்னு தானே, அந்த பூசையில் கலந்து கொள்வதற்காகவே காத்து கொண்டிருக்கிறார்கள். பிதிர்க்கடங்கள் செய்கிற இடமும் கூட இதுதான். இந்த கடற்கரை வளாகத்தில் தான் அந்த பிதிர்க்கடங்களுக்கான கிரியைகள் நடைபெற்று அதன் பிறகு அந்த தீர்த்தம் இருக்குது தானே, keerimalai தீர்த்தம்னு சொல்லிடணும், அதுவும் அந்த பக்கத்தில் தான் இருக்குது. அதில் போய் நீராடி விட்டு சென்றால் தங்களுடைய பாவங்கள் அனைத்துமே நீக்கப்பெற்று தங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஒன்று கிடைத்தது மாதிரியான ஒரு மத ரீதியான ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அந்த keerimalai தீர்த்தத்தில் நீராடி விட்டு செல்வது வழமை. அங்கே பக்கத்தில் இருக்குது பாருங்கள், தென்னை மரத்து பக்கத்தில் அந்த keerimalai தீர்த்தம் இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கடற்கரையை பாருங்கள். அந்த கடற்கரையில் இருந்து வருகின்ற ஓசையாக இருக்கட்டும், அந்த காற்று உண்மையிலேயே ஒரு இறை நம்பிக்கையை வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு போகிற ஒரு இயற்கை இடம்தான் இந்த இடம். இலங்கை வரலாற்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திருகோணமலை, திருக்கேதீச்சரம், நகுலேச்சரம் இப்படின்னு சொல்லி எல்லா ஈச்சரங்களும் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. என்று சொன்னால் மனிதர்களையும் சரி அனைவரையும் சரி இயற்கையால் இணைத்து விட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் கடற்கரைக்கு அண்மையில் தான் இந்த ஆலய வளாகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆலயங்களை கட்டியிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் கூட.
மாஸ்டர் ப்ரீ ஸ்கூல் தெல்லிப்பளை மாணவர்களுடைய 5 வயது மாணவர்களுடைய சிவ நடனம் இங்கே அரங்கிலே இடம்பெற இருக்கின்றது. லிட்டில் மாஸ்டர் ப்ரீ ஸ்கூல் தெல்லிப்பளை 5 வயது மாணவ செல்வங்களினுடைய ஒரு சிவ நடனம் நிகழ்விலே பிரதீபன், ஸ்டீவ் டெனிக்ஸ், நிலக்சன் அபிஷேக், மன்மதராசன் தேனுஜன், முகுந்தன் ஐஸ்வித், ஸ்ரீசங்கர் ருத்விக் சர்மா, சுரேஷ்ஜித் சண்முகப்பிரியன், சுரேஷ்ஜித் ரிஷபப்பிரியன், கபிலன் டஸ்விகன், சதீஷ்குமார் ஸ்ரீஹரி, தினேஷ்குமார் திவ்யன், கார்த்திக் குமார் ஆகிய இந்த மாணவ செல்வங்களினுடைய ஒரு சிவ நடனம் இங்கே அரங்கிலே.
ஊசி போட்டால் எல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. ஐயா, ஊசிக்கு போட்டதால தான் இப்ப பிரச்சனையாவே இருக்குது. இல்லை, தவறாக எடுக்க வேண்டாம். ஊசி போட்டதால பிரச்சனைனா இந்த கொரோனா காலங்களில் போட்ட பைசர் சினமன் ஊசிகளால தான் எங்களுக்கு இப்ப பிரச்சனையெல்லாம் கிடையாது. அது விளங்காமல் வந்து ஊசி போடுங்கள், ஊசி போடுங்கள்.
இன்றைக்கு இங்கே நிறைய கலை நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இருந்தாலும் அவை அனைத்தையும் பதிவேற்றம் செய்ய முடியலை. காரணம் கொப்பரேட், அதாவது பதிப்புரிமை பிரச்சனை காரணமாக நாங்கள் பதிவேற்றம் செய்ய முடியலை. அதோடு நாங்கள் இந்த காணொலியை வந்து இதோடு நாங்கள் நிறைவு செய்து கொள்ள போகிறோம். உங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.